இன்று சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த 139ஆம் ஆண்டு இந்த பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி வரும் இந்த பள்ளியின் நிர்வாகி மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளை பல்வேறு போட்டிகள் மற்றும் பரிசுகள் வழங்க தயார் செய்த சக ஆசிரியர் மற்றும் அனைவருக்கும் எனது மதிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியானது கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஏரியாவில் சிறப்பாக செயல்பட்டு வருவது என்பது மிகவும் போற்றுதலுக்குரியதாகும். ஒரு காலகட்டத்தில் இந்த பள்ளியானது ஃபஸ்ட்டு முதலில் வந்து கூரை பள்ளியாக இருந்து, பின்பு வந்து ஓட்டு கட்டிடமாக இருந்து, பின்பு வந்து இந்த பள்ளி வந்து பெரும் முயற்சிக்கு பின்னர் வந்து இந்த ஏரியாவில் வந்து ஒரு சிறப்பு, அதாவது இந்த ஏரியாவில் மட்டும் இல்லை, இந்த சுற்றுப்புற மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் சிறந்த பள்ளியாக செயல்பட்டு வருவது வந்து இந்த உள்ள இங்கே உள்ள மாணவ மாணவியர் படிக்கிறது, அதேமாரி உங்கள் பெற்றோர்கள் பயன்பெற்று வருகிறார்கள்ங்கிறது வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து எல்லா மக்களுமே வந்து இந்த பள்ளி வந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தனியார் பள்ளிகளுக்கு மேலாக தனியார் பள்ளிகளில் வந்து என்ன என்ன வசதிகள் இருக்கோ அந்த வசதிகளும் அந்த வசதிகளுக்கு நிகராக நம்ம நடுத்தரமான நம்ம மாணவ மாணவியர்கள் மற்றும் ஏழை மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த பள்ளி வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வருதுங்கிறதுல வந்து மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகும். அதேபோல் இந்த சிறப்பான இந்த ஆண்டு விழாவில் வந்து ஒவ்வொரு மாணவ மாணவியரும் வந்து அந்த சிறப்பாக வந்து அவங்க கலை நிகழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துனீங்க. அவங்களோட திறமையை வந்து ரொம்ப வியக்கும் வகையில் இருந்தது. அதே போல் வந்து இந்த பள்ளி நிர்வாகம் வந்து ஒவ்வொரு வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பரிசு கொடுத்துருக்காங்க. பணப்பரிசாகவும் மற்றும் வந்து கேடயங்களாகவும் சான்றுகளாகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகவும் வந்து ஒரு போற்றத்தக்க செய்தியாகும். அதே மேலே இந்த பள்ளியில் வந்து ஒரு அந்த அட்மாஸ்பியர், அதாவது என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு தோட்டத்திற்கு நடுவே ஒரு பள்ளி அமைந்திருக்கிறதுங்கிறது வந்து ஒரு சுற்றுச்சூழலுக்கு வந்து மிகவும் வந்து மாணவர்களுக்கு வந்து ஏற்ற வகையில் அமைந்துள்ளது. அதுவும் வந்து மிக ஒரு பெரிய விஷயம். அதே மேலே இந்த பள்ளி, அதாவது நிறைய பேர் வந்து தனியார் பள்ளிகள் அதேமாரி வந்து ஒரு பள்ளியை வந்து நிறுவுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரசு பள்ளியோ, ஆனால் அவங்க வந்து தன்னுடைய மூதாதையர் பெயர்களோ அல்லது வந்து தன்னுடைய குடும்பத்தினர் பெயரையோ பள்ளிக்கு வைப்பாங்க. ஆனால் இந்த பள்ளியை வந்து தமிழ் மீது பற்று கொண்டு செந்தமிழ் வித்யாலயா என்று பெயர் வச்சிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க மூதாதையரோ தன்னுடைய பெயரோ தன் குடும்பத்தினர் பேரோ இல்லாமல் நாட்டுப்பற்று மிக்கவர்களாக எப்படி இருந்திருக்கார்கள். 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கிலேயர் காலத்திற்கு அந்த காலகட்டத்திலேயே ஒரு கல்வி சாலையை ஏற்படுத்துவது என்பது மிகவும் வந்து ஒரு கடினமான காலகட்டத்திலே இந்த பள்ளி செயல்பட்டு நூற்றாண்டுக்கு மேலாக செயல்பட்டு வருவது வந்து மிகவும் வந்து ஒரு நல்ல விஷயமாக கருதப்படுகிறது. அதே போல் வந்து இந்த பள்ளி வந்து மேலும் பல மாணவர்களை வந்து சிறப்பாக உருவாக்கி பல மாணவர்கள் வந்து நம்ம நாட்டிற்காக, நம்ம நாடு உயர்வதற்காக தங்களது பங்களிப்பை ஏதோ ஒரு மருத்துவராகவோ ஒரு பொறியாளராகவோ ஒரு அரசு ஊழியராகவோ ஒரு அரசு பணியில் உயர் பணியாளராகவோ ஆட்சியாளராகவோ இந்த நாட்டை வழிநடத்த இந்த பள்ளி மிகவும் வந்து போற்றுதலுக்குரிய பணியை செய்து வருகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய தருணமாகும். எனவே இந்த ஆண்டு விழாவில் தங்களது மாணவர்களினுடைய திறமைகளை கண்டுகளித்த தங்களது பெற்றோர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக திறமைகளை வெளிப்படுத்திய இந்த மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் எங்கள் வட்ட நிர்வாகத்தின் சார்பாக அழைப்பு எடுக்கப்பட்டு இன்று கலந்து கொள்வதில் நான் மிகவும் வந்து பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே ஒரு தனி வட்டாட்சியர் இன்னைக்கு எவ்வளவு அவங்களுக்குலாம் தாலுகா ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு தெரியும். ஆனா இவ்வளவு நேரம் காலையிலேருந்தே வந்து எல்லா நிகழ்ச்சியும் பார்த்து இவ்வளவு நேரம் உட்காந்து வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அது போல நம்ம பள்ளிக்கூடத்துக்கு ஏன் செந்தமிழ் வித்யாசாலைன்னு அழகா எல்லாத்தையும் நோட் பண்ணி ரொம்ப அழகா பாராட்டியிருக்காங்க. உண்மையிலேயே தரங்கம்பாடியினுடைய நம்மளுடைய தனி சிறப்பு விருந்தினர் வருகை தந்துள்ள தன்னுடைய தனி வட்டாட்சியர் அவர்களுக்கும் நம்முடைய வட்டாட்சியர் அலுவலகத்தை சார்ந்த வட்டாட்சியர் உட்பட அத்துணை நண்பர்களுக்கும் செந்தமிழ் வித்யாசாலை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது வேலு நாச்சியார்.